வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
உலகின் பூர்வ மண்ணாகிய இந்த திராவிட மண்ணில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால், 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த பண்புகள் வளர்ந்தனவோ, எந்த குணங்கள் வளர்க்கப்பட்டனவோ அவற்றை தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் பாதுகாத்து அதனை ஒரு மாபெரும் எழுச்சிமிக்க கோபுரமாக்கி பாரிஸ் நகரத்திலே ஈஃபில் டவர் என்று சொன்னால் பாரிஸ் ஞாபகத்துக்கு வருவது போல, திராவிட இயக்கம் என்று சொன்னால் அதை நினைவூட்டுவதற்காகவே தியாகராயர், நடேசனார், TM Nair இவர்கள் பதிவு போட்ட அந்த காலத்தில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கட்டி காத்து வளர்த்து 44க்கு பின்னாலே திராவிட முன்னேற்ற கழகம் உதித்து, 44க்கு பின்னாலே திராவிடர் கழகம் உதயமாகி, 49இல் திராவிட முன்னேற்ற கழகம் உதயமாகி, 72இல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் திலகம் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு, அதன் பிறகு ஒரு காலகட்டத்தில் 30 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக இருந்த நான் அதிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு 1972இல் எம்ஜிஆர் அந்த கட்சியை ஆரம்பித்தார். 1994 மே 6 இந்த தேதியில் அங்கே சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினோம். தினகரன் நிறுவனர் ஐயா KPK அவர்கள்தான் இந்த கொடி எப்படி பரிமளிக்க வேண்டும், மேலேயும் சிவப்பு கீழேயும் சிவப்பு நடுவிலே கருப்பு என்று அவர்தான் இந்த கொடியை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். பெயரையும் தேர்ந்தெடுத்து கொடுத்தார். மறுமலர்ச்சி என்பது பாழடைந்து கிடக்கின்ற ஒரு இடத்தை புதுப்பிப்பதற்கு பிறகுதான் மறுமலர்ச்சி. அதை போல சிதிலமடைந்திருக்கின்ற ஒரு சிலையை, ஓவியத்தை அதை செம்மைப்படுத்துவதற்கு பெயர்தான் மறுமலர்ச்சி. அதே போல திராவிட இயக்கத்துக்கு வலிமையும் பொலிவையும் தருவதற்காக லட்சோப லட்சம் பேர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து ஏப்ரல் 16ஆம் நாள் எழுச்சி நாள் பேரணியிலே முதல் நாள் மாலை 3 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 7 மணிக்குத்தான் கடற்கரையிலே முடிவுற்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உதயமாயிற்று. 30 ஆண்டுகள் கடந்து விட்டன. இது 31வது ஆண்டினுடைய தொடக்கம், மே 6. அங்கே இங்கே தொடக்க காலத்திலே லட்சக்கணக்கிலே வந்தவர்களில் சிலர் இங்கே வெற்றி பெறவில்லை என்றவுடன் மரத்துக்கு மரம் தாவும் வண்டினம் போற அவர்கள் போனார்கள். அவர்களை பற்றி நான் நன்றி சொல்லுகிறேன், யாரை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் என்னோடு இருப்பவர்கள் எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கிக் கொண்டு, அனைத்து போராட்டங்களிலும் தாங்கிக் கொண்டு, நான் 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன் தமிழ்நாட்டில். அதன் பிறகு சாஞ்சிக்கு சென்றோம், மத்திய பிரதேசத்தின் சாஞ்சிக்கு சென்றோம். ராஜபக்சே இங்கே வருகிறான் என்று அதை எதிர்த்து கருப்பு கொடி காட்டுவதற்காக சென்று அங்கே கைது செய்யப்பட்டு, அங்கே சம்பல் பள்ளத்தாக்கினுடைய கொள்ளையர்கள் சுற்றுகிறார்கள் என்றார்கள். அதை பற்றி நாங்கள் பயப்படவில்லை. அங்கே கைது செய்யப்பட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு தமிழகத்தினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஸ்டெர்லைட் போராட்டத்தை 15 ஆண்டுகள் இடைவிடாமல் நடத்தி அந்த ஸ்டெர்லைட் நடத்தக்கூடாது என்ற தீர்ப்பை உயர் நீதிமன்றத்திலே பெற்று அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்ற பிறகு அங்கும் போய் நானே வாதாடி உச்ச நீதிமன்றத்திலும் அதற்கு தடையாணை பெற்ற நிலையிலே அதற்கு பிறகும் 4 ஆண்டுகள் நடைபெற்றன. ஆனால் தூத்துக்குடியிலே இருக்கிற மக்கள் அந்த விஷப்புகை பரவிய காரணத்தினாலே ஒரு நாள் காலையில் மார்ச் 23 எல்லோரும் தெருக்களிலே காலை நடக்க வந்தவர்கள் மயங்கி விழுந்தார்கள். கேள்விப்பட்டு உடனே நான் அங்கே சென்றேன். அந்த மக்கள் கொதித்து போயிருந்தார்கள். நீங்கள் முன்பே சொன்னீர்கள், இந்த இயக்கம் மக்களை காப்பாற்ற, சுற்றுச்சூழலை காப்பாற்ற என்று. இன்றைக்கு நாங்கள் அனைவருமே கைதாக வந்திருக்கிறோம் என்று சொன்னார். பிறகு உச்ச நீதிமன்றத்திற்கும் நான் சென்றேன், அங்கே வாதாடினேன். ஆக ஸ்டெர்லைட் போராட்டத்திலே முழு வெற்றிக்கும் உரிமை கொண்டாடுகிற சகல சக்தியும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் என்பதை நான் இந்த நேரத்திலே பணிவோடு பத்திரிகையாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு நியூட்ரினோவை கொண்டு வருகிறோம் என்று நரேந்திர மோடி 7000 கிலோமீட்டருக்கு அப்பாலே இருந்து, அமெரிக்க மண்ணிலே இருந்து இங்கே கொண்டு வந்து அம்பரப்பர் மலை தேனி மாவட்டத்திலே இருக்கிறதே, அதுதான் பொருத்தமான இடம் என்று அதை தேர்ந்தெடுத்து ஏறத்தாழ 800 கோடி செலவழித்து விட்டார்கள். இது மகாராஷ்டிராவிலிருந்து விரட்டப்பட்டது, உடைத்து நொறுக்கப்பட்டு சரத்பவார் முதலமைச்சராக இருக்கிற போது கொடுத்த லைசன்ஸை ரத்து செய்து அனுப்பி வைத்தார். வேறு எந்த மாநிலமும் அனுமதிக்கவில்லை. ஆனால் சகோதரி ஜெயலலிதா இங்கே இருந்தார் முதலமைச்சராக. உடனே தருகிறேன் என்று 15 நாட்களில் லைசன்ஸ் கொடுத்து நியூட்ரினோவை தொடங்கி வைப்பதற்கு அடிக்கல் நாட்டுவதற்கும் ஆட்களை அனுப்பினார். நான் நியூட்ரினோவை எதிர்த்து கோர்ட்டிலே வழக்கு போட்டேன். அந்த கோர்ட்டிலே தொடர்ந்து வாதாடி நானும் அஜ்மல் கானும் அந்த பிஜேபி கூட 2 சீட்டு தான் ஜெயிக்கும். 2 சீட்டு இந்தியா பூரா அவங்க போய் படுத்துட்டாங்க, வேலை செஞ்சாங்க. அதுபோல எங்களுக்கு பொறுத்தமட்டில் இந்த வளர்ச்சியை சரியான வளர்ச்சி இல்லை, வீக்கமாக கூடாது, வளர்ச்சி தான் இருக்கணும். வளர்ச்சி இருக்கு. போனவர்கள்லாம் திரும்பி நிறைய தொண்டர்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. எங்கள் இயக்கத்தை மேலும் வலுப்படுத்த முடியும் என்பதற்கு தலைமையும் தொண்டர்களும் உறுதியாக இருப்பதனால் அதை பற்றி ஐயத்துக்கு இடமே இல்லை. அதனால் என்ன, முதல் தேர்தலில் உதயசூரியன் எல்லா தொகுதியிலையும் திமுக இருந்தது. அதற்கு பிறகு அண்ணா திமுக ஆரம்பிச்சாங்களே, அவங்க ரெட்டையில இல்லையா நின்னாங்க. அவங்க சேவல்லையும் பொறாவிலையும் போய் நின்னாங்க. நாங்க முதல்ல கொடை சின்னம், பிறகு பம்பர சின்னம், அதன் பிறகு இப்பொழுது நாங்கள் தீப்பெட்டி சின்னத்தை வாங்கியிருக்கோம். கொஞ்சம் பொறுத்து பாருங்கள், ஒரு சின்னம் நிரந்தர சின்னமாகக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி வலிவு பெறும்.
ஐயா,
காங்கிரஸ், திமுக, அதிமுக இருந்த காலகட்டத்தில் நீங்க வந்து கட்சி துவங்கி பொது வாழ்க்கை வந்தீங்க. அப்ப இருந்த நிலைக்கு இப்ப இருக்கக்கூடிய நிலையை எப்படி பாக்குறீங்க?
இப்பொழுது திமுக எங்களை முழுமையாக நம்புகிறது, நம்பத்தகுந்த கட்சி என்று கருதுகிறது. திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் எங்களை அன்போடு நேசிக்கிறார், பாசத்தோடு வரவேற்கிறார். இந்த நெருக்கம் இனி இடைவெளிக்கு இடமில்லாமல் சென்று கொண்டே இருக்கும். இந்தியாவிலே பார்த்தால் வடநாட்டிலே ஒரு தேர்தலுக்கு ஒரு கட்சி என்று பல கட்சிகள் இருக்கின்றன. ஒரே கட்சி ரெண்டாக மூணாக பிரிந்து அவர்கள் பல கட்சிகளை நடத்துகிறார்கள், திரும்ப சேர்ந்து கொள்கிறார்கள். இது அப்படி அல்ல. நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அதனுடைய லட்சியங்களை காப்பதற்காக எதிர்ப்பு சக்திகள், இந்துத்துவ சக்திகள் இங்கே ஓங்கி வளர தலைப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு கவசமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்.
இந்த 30 ஆண்டுகள்ல எத்தகைய சவால்களை நீங்க சந்திச்சீங்க? ஒவ்வொரு இன்னல்லையும் துயர்லையும் அதை மீண்டு கடந்து வர உங்களுக்கு எது உந்து சக்தியா இருக்கு?
எனக்கு சங்கடம் வந்தா தான் சந்தோஷம். எனக்கு இடையூறுகள், சோதனைகள், துரோகங்கள் வரும்போது துள்ளி குதிச்சு முன்னை விட பன்மடங்கு வேகத்தோடு கட்சியில இயங்கும். அதனால்தான் இந்த 30 வருஷத்துல அந்த சோதனைகளை எல்லாம் நாங்கள் கண்டு வெற்றி கண்டு விட்டோம், துரோகங்களையும் வென்று விட்டோம். இன்றைக்கு பிரதான கட்சியாக, இந்தியாவிலேயே பிரதான கட்சிகளை ஒன்றாகிய திராவிட முன்னேற்ற கழகம் மறுமலர்ச்சி திமுகவை தனக்கு ஒரு துணை அமைப்பு போல எங்களை அன்பு காட்டி ஆதரிக்கிறார்கள். நாங்கள் எங்கள் நிலையிலே உறுதியாக இருப்போம், திமுகவுக்கு பக்கபலமாக இருப்போம்.
பிரதமருடைய சமீப கால
ரொம்ப தரங்கெட்ட பேச்சு, தரக்குறைவான பேச்சு. ரோட்டடியிலே குழாயடி சண்டை போடுகிற போது பேசிக் கொள்வார்களே, அது போன்ற பேச்சு. அவர் இல்லாவிட்டால் அவர் இந்துத்துவ சக்திகளை வளர்ப்பதற்காகவே மற்ற கட்சிகளை எல்லாம் அவர் இழிவுபடுத்தி பேசுவதும், அவர்கள் இந்த அண்ணா பாரதிய ஜனதா கட்சி தான் இனி எதிர்காலத்திலே இந்தியாவே எல்லா இடங்களையும் ஆளும் என்று சொல்வதும் அவருடைய ஆணவ பேச்சு. அந்த ஆணவ பேச்செல்லாம் எடுபடாது. அவர்கள் நினைப்பது போல வெற்றி பெற முடியாது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும், தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும்.
வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.